எஸ்டர்டே பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் வெஜிடபிள் சாதம் செஞ்சுட்டு கடைக்கு வந்துட்டேன். நான் கடைக்கு வந்துட்டு நான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன் இந்த ட்ரெஸ்ஸோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு. இந்த ட்ரெஸ் பார்த்திங்க அப்படின்னா சாரியில் கன்வெர்ட் பண்ண ஒரு மேக்ஸி ட்ரெஸ்ஸு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மேக்ஸி கன்வெர்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இதில் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பெரிய பொண்ணு, அதாவது ஒரு பதினெட்டு இருபது வயசு ஒரு பொண்ணுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு சின்ன பொண்ணு, அதாவது ஒரு பத்து வயசு குழந்தைக்கு நான் ஃப்ரீயாகவே இந்த ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறேன். அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் பண்ணி கொடுக்க போகிறேன். சாரியில் ரெண்டு பொண்ணுங்களுக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி டிசைனில் நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறேன். ஃபார் மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நைட்டு செவன் தேர்ட்டி போனேன். போனதுக்கப்புறம் ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல், வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரமெல்லாம் விளக்கிட்டேன். சார் வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரு பார்த்தீங்களா? இதுதான் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் ஷூட் போயிட்டு வந்தார். மார்னிங் எட்டு மணிக்கு வந்து வீட்டில் தூங்கிட்டு திரும்பவும் நைட்டு நான் எட்டு மணிக்கு தூ செல்லு பார்த்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு மணி நேரம் சாப்பிட்டுட்டு தூங்கணும்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட்றோம். சாப்பிட்டு அடுத்த செகண்ட் தூங்கிடுவார். இதில் என்ன வருத்தம் அப்படின்னா, நான் சமைச்ச இவ்வளோ வேலையும் பார்த்துட்டு நான் வீட்டுக்கு போய் இவருக்கு சமைச்சதுக்கப்புறமும் இவர் என்ன அந்த சாப்பாட்டில் ரியாக்ஷன் பண்ணுறாருன்றதை நீங்கள் கவனித்து பாருங்களேன். இதில் ஒரு விஷயம் எனக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வேலை செய்கிறீங்க, அந்த எட்டு மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாப்பாடு இல்லைன்னு எவ்வளோ கோவப்படுறீங்க. இதே நானும் தான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சமைக்கிறேன், சமைச்சதுக்கப்புறம் சாப்பிட உட்காரும் பொழுது நீ இப்படி செஞ்சுருக்க, அப்படி செஞ்சுருக்க, இது என்ன சாப்பாடா, நச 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 நசன்னு பேசி இருக்கிற டென்ஷன் அவ்வளோ டென்ஷன் ஏற்றுறீங்க.
மூஞ்செல்லாம் பறந்து போயிரும். கையில பாரு நல்லா.
ஏதோ வந்து இவ்வளோ வேலையும் அங்கேயும் வேலை பார்த்துட்டு இங்கே வந்து சமைக்கிறாங்களேன்னு பாராட்டாட்டியும் தயவு செஞ்சு செஞ்சதை குறை சொல்லாமல் சாப்பிடுங்க, எங்களுக்கு அது போதும்.
சொல்லிட்டே இருக்க, செய்யாத செய்யாத செஞ்சுக்கிட்டே இருக்க. கிழிக்காதயா.
இன்றைக்கி வேலையை பாராட்டாட்டியும் குறை சொல்லாமல் இருங்க, எனக்கு அதுவே போதும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க தேவிகா ஃபேஷன் இன்ஸ்டியூட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.